இந்திய சிவில் விமான பாதுகாப்பு பணியகம் மற்றும் மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை ஆகியவை இணைந்து விமான நிலைய செயல்திறன் மற்றும் பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்திட பயணிகள் கையில் கொண்டு செல்லும் ஹேண்ட் லக்கேஜ்களுக்கு கடுமையான அளவு மற்றும் கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக சில முக்கிய இந்தியாவை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் தங்கள் லக்கேஜ் கொள்கைகளை புதுப்பித்துள்ளன. புதிய விதிகளின்படி உள்நாட்டு அல்லது சர்வதேச விமானங்களில் பயணம் செய்பவராக இருந்தாலும் விமானத்தில் ஒரு கேபின் பேக்கேஜ் மட்டுமே எடுத்துச் செல்ல முடியும் என தெரிவித்துள்ளது. எக்கனாமி மற்றும் பிரீமியம் எக்கனாமி பிரிவுகளுக்கு 7 கிலோ வரையிலான ஒரு பேக் எனவும், பிஸ்னஸ் மற்றும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வகுப்புகளுக்கு 10 கிலோ வரையிலான பேக்குகளும் அனுமதிக்கப்படுகின்றன. மே 4, 2024க்கு முன் வாங்கிய டிக்கெட்டுகளை கொண்ட பயணிகளுக்கு ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட எடை பொருந்தும் எனவும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் உள்ள விமான நிலையங்களில் ஏற்படும் கடும் நெரிசல் காரணமாக சோதனை சாவடிகளில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்து கிடக்க வேண்டியுள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.